இன்று உலகில் மக்களிடையே மிகவும் பிரபலமாக இருந்தும் பலர் பிறக்கும் போதே பணக்காரனாக பிறக்கவில்லை. ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வில் பல கஷ்டங்களை அனுபவித்துத்தான் வெற்றியை ருசி கண்டுள்ளார்கள். பல தோல்விகளுக்கு பின் வெற்றி காணும் போது அடையும் இன்பமே தனிதான். ஆனால் அதற்கு பொறுமை என்பது மிகவும் அவசியம். இப்போது பிறப்பில் ஏழையாக இருந்து வாழ்வில் முன்னேறி தற்போது பிரபலமாக உள்ள மனிதர்களை பற்றி பார்க்க போகிறோம். இங்கு கொடுக்கப்பட்டவர்களுக்குள் சிலர் மிகவும் பிரபலமானவர்கள். ஏன் நீங்கள் அவர்களுக்கு ரசிகர்களாக கூட இருக்கலாம். ரோமன் அப்ரோமோவிச் எண்ணெய் மற்றும் அலுமினிய செல்வந்தரான இவர் 4 வயது வரை அனாதையாக குடிசையில் வாழ்ந்தவர். இவர் தான் வசித்த பகுதியில் பிளாஸ்டிக் பொருட்களை விற்று வாழ்ந்து வந்தார். தற்போது இவர் மிகப்பெரிய தொழிலதிபர் பட்டியலில் உள்ளார். ஸ்டீவ் ஜாப்ஸ் கம்ப்யூட்டர் வல்லுநர் என அறியப்படுபவர் தான் ஸ்டீவ் ஜாப்ஸ். இவரது பெற்றோர்கள் படித்துக் கொண்டிருக்கும் போதே இவரை பெற்று ஒரு ஏழை தம்பதியினர்களுக்கு தத்து கொடுத்து விட்டனர். பின் ஸ்டீவ் ஜாப்ஸ் தன் படிப்பை நிறுத்திவிட்டு தன்னிடம் இருக்கும் திறமையை வெளிக்கொணர்ந்து கம்ப்யூட்டர் ஒன்றை கண்டுபிடித்து ஆப்பிள் நிறுவனம் ஒன்றை துவங்கி உலகில் பிரபலமான ஒருவராக இருந்து கடந்த 2011ஆம் ஆண்டு இறந்தார். ஜஸ்டின் பைபர் உலகம் முழுவதும் பல ரசிகர்களை கொண்டு ஒரு பாப் பாடகர் தான் ஜஸ்டின் பைபர். இவர் பிரபலமாவதற்கு முன் ஏழ்மை வாழ்க்கையை வாழ்ந்தவர். அதுவும் எலியால் பாதிக்கப்பட்ட வீட்டில் மெக்கரோனி மற்றும் சீஸ் மட்டும் உட்கொண்டு வாழ்ந்தவர். பின் தன் திறமையால் தற்போது மிகவும் பிரபலமான பாப் பாடகராக உள்ளார். ஜிம் மோரிசன். ஜிம் மோரிசன் மிகவும் பிரபலமாவதற்கு முன் தங்குவதற்கு வீடு கூட இல்லாமல் கிடைக்கும் இடத்தில் உறங்கி கிடைப்பதை உட்கொண்டு வாழ்ந்தவர். தற்போது இவர் மிகவும் பிரபலமான அமெரிக்க பாடகர், பாடலாசிரியர், கவிஞர், எழுத்தாளராக உருவாகியுள்ளார். லியார்னோ டிகபோரியா. லியார்னோ டிகபோரியா போதை மருந்து சூழ்பட்ட ஹாலிவுட் பகுதியில் வளர்ந்தவர். ஆனால் இவர் தன் திறமையால் ஹாலிவுட்டில் பல திரைப்படங்களை நடித்து தற்போது டாப் ஹாலிவுட் நடிகர்களில் ஒருவராக இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ஆஸ்காரில் விருது பெற்ற பெருமையும் இவருக்கு உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.